எங்க இருந்து
யானை வந்து
இப்போ இது வந்து
ஆ ஆ
கதை பயிற்சி. கதை பயிற்சினா கதாயுத பயிற்சி.
கதாயுதா, சரி.
இது அந்த காலத்தில் வந்து தமிழர்கள் வந்து போர்க்களத்தில் பயன்படுத்துனாங்க.
ஆ சரி.
பெரிய பெரிய கோட்டை கொத்தளங்கள் இதெல்லாம் வந்து அட்டாக் பண்ண போகிறாங்கன்னா வெறும் சிலம்பு குச்சி வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம். ஆ சரி.
அப்போ போர்க்களத்தில் மிகப்பெரிய ஆயுதங்களை வச்சு சண்டை போடணும் அப்படின்னா அதை வந்து நம்ம உடல் திறனை மேம்படுத்தக்கூடிய அந்த சுத்து வரிசையோடு செய்யக்கூடிய கதாயுத பயிற்சி தான் இது.
ம் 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 ம்
வந்து அழிஞ்சு பயிற்சி கிட்டத்தட்ட. அதை எடுத்து மீட்டெடுத்து கொண்டு வந்துருக்கோம்.
ஆ ம் ம் ஆ ஆ எவ்வளோ தூரம் போகுது, என்ன சக்தி!
இப்போ செய்கிற பாருங்க.
அப்பா, இது சுத்தணும்னா எவ்வளோ எனர்ஜி எங்கேருந்து வருது? ஆ அப்பா. ஆ இதனுடைய எடை எவ்வளோ இருக்குங்க? இந்த தடியினுடைய எடை, இந்த கதா 3 கிலோ.
இது 3.5 கிலோமீட்டர்.
ஆனால் இந்த 3 கிலோ அவங்க சுற்றி அடிக்கிறப்ப 20 கிலோ எடையாக விழுகும். இந்த கிராவிட்டி 9.81 மீட்டர் கியூப்டு பர் செகண்டுன்னு பார்த்தீங்கன்னா 3 கிலோ வந்து 10 மடங்கு நம்ம 35 கிலோ எடையில் விழுகும். அப்போ மண்டை என்ன ஆகும்? பொழந்துட்டு போகும். சரியா? அப்போ இந்த எனர்ஜி எங்கேருந்து வருது? 7 வருஷமாக அந்த நீர் மருத்துவத்தில் இருக்கார். ஒரு நாளைக்கு சராசரி பார்த்தீங்கன்னா 4000 கலோரி தேவைப்படுற சொல்கிறாங்க. இவர் சாப்பிட்றதே மிச்சம் 50 கலோரிக்கு மேலே தாண்டாது. அப்போ மிச்சம் 3900 4000 கலோரி எங்கேருந்துடா வருது? ஏன்டா போய் பேசுகிறீங்க? இந்த பசங்க என்ன சாப்பிட போகிறாங்க? ஒரு துளிர் வெங்காயமும் சுண்டலும் சாப்பிட்ருக்காங்க. ஆனால் 4000 கலோரி தேவைப்படும் பொழுது இந்த பசங்க என்ன பண்ண போகிறாங்க? அப்போ சக்தி எங்கேருந்து வருது? இயற்கையிலேருந்து வருது. வசியம் பண்ணுறாங்க இல்லையா? இப்போ இயற்கை வந்து குறைந்த உணவிலேயே மிக ஆரோக்கியமாக வாழுது. ஆ
போடா சரியா
இந்த பையன் அடிக்கிறான் பாருங்க. ஆ எனர்ஜி எங்கேருந்து வருது?
சரியா போடு.
இதெல்லாம் ஒரு மாசம் பயிற்சிங்கய்யா.
அதான் இன்னும் கொஞ்சம் உடம்பை இளைக்கணும்.
ஆமாம்,
இந்த மாதிரி இளைச்சி வந்தால் நல்லா வேலை செய்யும். கீரை காய்கறி பழங்கள் சாப்பிட்டு உடம்பை கொஞ்சம் இளைச்சா தான் இந்த வீச்சு உடம்பு வந்து மாச ஆசிரியர் எப்படி இருக்கார் அந்த மாதிரி உடம்பு இருக்கணும். அந்த மாதிரி உடம்பு வந்தால் தான் அந்த மாதிரி பயிற்சி வரும். முயற்சி பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த உடம்பு அந்த பையன் சுற்றுறதுக்கு இந்த இளைத்திருப்பான் யோகின்னு சொல்கிற மாதிரி எல்லாம் யோகிகளாக இருக்காங்க பாருங்கள். இந்த யோகிகள் தான் அந்த வர்மக்கலை கற்றுக்கொள்ள முடியும். அப்போ இளைத்திருப்பான் யோகி அப்படின்னா சொல்லிக் கொடுக்குற ஆசிரியன் இளைத்திருக்க வேணும். இதை சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர் எப்படி இருக்கான்னு பாருங்கள். என்னுடைய ஆசிரியர், என்னுடைய மாணவர் தான் சொல்லிக் கொடுக்குறப்ப, அதாவது ஊருக்கு இளைத்தவன் பிள்ளையார் கொள்ளாண்டி அவனுக்கும் இளைத்தவன் பள்ளிக்கூடத்து வாத்தியார் இருப்பாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, பிச்சை எடுத்து பூசிக்கின்றான் பாருங்க, அவனை காட்டிலும் சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர் இளைத்திருக்க வேண்டும். இப்போ சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர் இளைச்சிருக்காரா இல்லையா? அப்புறம் இவருக்கு என்ன நோய் வரப்போகுது? எந்த நோயும் வராது, பிச்சை எடுத்துடலாம். இப்போ இதை புரிஞ்சிக்காமல் 5000 கலோரி 4000 கலோரி தவறாக சொல்லி எப்படியெல்லாம் இருக்குது பாருங்கள். அப்போ இதை வந்து என்ன பண்ணணும்? உணவு கட்டுப்பாட்டின் மூலமாக உடம்பு வஜ்ரதாக மாறும் பொழுது ஆயக்கலைகள் 64 தானாக வந்து உள்ளே பூந்துடும்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். உணவு கட்டுப்பாடு இல்லாமல் கலைகள் வந்து கற்றுக்கொள்ள முடியாது. இயற்கை உணவுகள் சாப்பிட்டு உடம்பை வளப்படுத்தலாம். இயற்கை உணவுன்னு என்னென்ன வெள்ளைக்காரனுக்கு தெரியாத பொழுது நம்ம எப்படி இந்த கலைகள் கற்றுக்கொள்ள முடியும்? 64 கலைகள் நம்ம நாட்டில் இருந்திருக்கு. எல்லாம் சித்தர்கள் கலைகள் தான். பாருங்கள் எப்படி இருக்காங்க நிறைய சித்தர்கள். செய்யுங்க.
வா சரி, வா வா வா, போடு. இருப்பா இருப்பா இருப்பா, வா. கடற்கடை வரணும் பாரு. நேரம் இருக்கு. நேரம் வை. இங்கே வை. ஸ்டாப் பண்ணு. கூட்டிட்டு ஆ இல்லை, நேரம் இல்ல. தொடங்கு. நேரம் இல்லை. கீழ்வார் போடா. அப்படியே நிறுத்து. மேல்வார். அப்படியே நிறுத்து. கிழக்கு பக்கம் திரும்ப. கீழ்வார் போடு. இருப்பா இருப்பா. அப்படியே இந்த பக்கம் திரும்ப. மேல்வார், சாரி கீழ்வார் போடு போடு, அதே போடு. அப்படியே நிறுத்து. கிழக்கு பக்கம் திரும்ப. கீழ்வார் மேல்வார் போடு. கீழ்வார் மேல்வார். கீழ்வார் மேல்வார் போடு. சுத்து. அப்படியே நேரம் வா. உட்காரு. ஓய்வு. ரெஸ்ட். உட்காரு, ஓய்வு எடுத்து போடு.